தருமபுரம் ஆதீனத்திற்கு சமயபுரத்திலிருந்து தானமாக வழங்கப்பட்ட யானை வேத மந்திரங்கள் முழங்க குதிரை ஒட்டகம் புடை சூழ ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு ஆதீனத்தில் நடைபெற்ற சிறப்பு பூஜைகளுக்கு பிறகு மடத்தின் வசம் யானை ஒப்படைக்கப்பட்டது. தருமபுரம் ஆதீனம் குரு மகா சன்னிதானம் பங்கேற்பு. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai அடுத்த தருமபுரத்தில் அறுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சைவ ஆதீன திருமடம் அமைந்துள்ளது. திருக்கடையூர் அபிராமி அம்மன் ஆலயம், வைத்தீஸ்வரன் கோவில் ஆலயம், சீர்காழி சட்டநாதர் ஆலயம் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு புகழ்பெற்ற ஆலயங்கள் இந்த ஆதீன திருமடத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளன. தருமபுரத்தில் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பராமரிக்கப்பட்டு வந்த நலன் என்ற யானை வயது மூப்பு காரணமாக உயிரிழந்த நிலையில் யானை புதிதாக வாங்குவதற்கு தருமபுரம் ஆதீன மடாதிபதி நடவடிக்கை மேற்கொண்டார். இந்நிலையில் சமயபுரத்தை சார்ந்த சங்கர் என்பவர் தான் வளர்த்து வந்த முப்பத்து நான்கு வயதான யானையை மடத்திற்கு தானமாக வழங்க முன்வந்தார். இதனைத் தொடர்ந்து அரசின் அனுமதி உத்தரவுகள் பெற்ற நிலையில் யானையை மடத்தில் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு தருமபுரம் ஞானாம்பிகை என்று பெயர் சூட்டப்பட்ட யானை தருமபுரம் விநாயகர் ஆலயத்திலிருந்து பாடசாலை மாணவர்கள் வேத மந்திரங்கள், தேவார பாடல்கள் முழங்க ஒட்டகம், குதிரை, பசு முன்னே செல்ல மங்கள வாத்தியங்களுடன் ஊர்வலமாக மடத்தில் அமைந்துள்ள ஞானபுரீஸ்வரர் கோயிலுக்கு கொண்டு வரப்பட்டது. தொடர்ந்து யானை ஞானாம்பிகைக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் மகா தீபாராதனைகள், கஜ பூஜை செய்யப்பட்டது. தொடர்ந்து தருமபுரம் ஆதீன இருபத்தி ஏழாவது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீ ஜல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் யானைக்கு பழங்கள் கொடுத்து மடத்தில் இணைத்து கொண்டார். ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியில் தர்மபுரம் வேத சிவகாம பாடசாலை முதல்வர் கண்ணப்ப சிவாச்சாரியார், ஆதீனத்தின் தலைமை பொது மேலாளர் ரெங்கராஜன், யானையின் உரிமையாளர் சங்கர், கல்லூரி முதல்வர் சங்கர், கட்டளை தர்மபுரான் சுவாமிகள் பங்கேற்றனர். திருக்கடையூர் அர்ச்சகர் மகேஸ்வரர் குருக்கள் யானைக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து வைத்தார்.